Hi friends, welcome to Devathai Illam. நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மகாலட்சுமி பூஜை தான். மகாலட்சுமி பூஜை நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ செல்வாப்பும் நல்ல ஒரு 16 வகையான செல்வங்களும் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம சுக்கிர உரையில் மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணுறோம். இந்த மாதிரி ஐஸ்வர்யம் கோலம் போட்டு நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரெடிமேடாகவே வந்து கடையில் கிடைக்கிது. நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பச்சரிசி மாவில் கூட பூஜை அறையில் இந்த கோலத்தை வந்து போடலாம். இது வந்து ஐஸ்வர்ய கோலம். நம்ம வெள்ளிக்கிழமை வந்து இது பூஜை அறையில் போட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண போகிறேங்க. வெள்ளிக்கிழமையில் வந்து நம்ம நெய் ஊற்றி விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அகல் விளக்கில் வந்து நம்ம நெய் ஊற்றி ஏற்றும் போது கடவுளோட அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நெய் வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டிலிருந்து வந்தது. பசுமாட்டில் தான் 33 கோடி தேவர்களும் குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும். அதில் கிடைக்கக்கூடிய சாணம், கோமியம் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்ல அதிர்வலைகளை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இந்த கல்லுப்பு தீபம் வந்து ஏற்றுறது வீட்டுக்கு நல்ல ஒரு அதிர்வலையை வந்து கொடுக்கும். இது வந்து எதிர்மறையான ஆற்றல்கள் வந்து எடுத்துகிட்டு நேர்மறையான ஆற்றல் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். கீழே வந்து அகல் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சுக்கலாங்க. அதில் வந்து தாமரை தண்டு திரி போட்டு நெய், பசும் நெய் ஊற்றி நம்ம ஏற்றும் போது வீட்டில் வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும். இந்த தாமரை தண்டு திரியில் சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய அவ்வளோ ஒரு நல்ல ஆகர்ஷண சக்தி வந்து இருக்குது. நம்ம அதை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சுக்கிர உரையில் நம்ம ஏற்றி வழிபடும் போது நம்மளுக்கு எல்லா வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். 16 வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா தாமரை தண்டு திரியில தான் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை தாமரை பயன்படுத்துறது, தாமரை தண்டு திரி பயன்படுத்துறது எல்லாமே நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிரரோட ஆதிக்கம் நிறையா இருக்குது. அந்த அன்னைக்கு லட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூ மாலை சாட்டி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சுக்கிரரோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சாமங்கி பூ கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அது கூட வாங்கி வழிபாடு செய்யலாம். செந்தாமரை நம்மளுக்கு கிடச்சிச்சுன்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா செந்தாமரையில் தான் மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறாங்க. அந்த பூ வச்சு மல்லிக்கிழமையில் நம்ம சுக்கிர ஓரை 6 to 7, மத்தியானம் 1 to 2, night 8 to 9 இந்த வேலைகளில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் அந்த வீட்டோட மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமையில பெண்கள் வந்து மங்களகரமாக இருந்தாங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வீடு தேடி வருவாங்க அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. வெள்ளிக்கிழமையில பெண்கள் வந்து மல்லிகை பூ வச்சுக்கிறது, வளையல் வந்து கண்ணாடி வளையல் வந்து போட்டுக்கிறது, வகுடில் வந்து குங்குமம் வச்சுக்கிறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் மாங்கல்யம் பலத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும்.
விளக்கு எரியும் வீடு வீணாய் போகாது. நம்ம பூஜை ரூமில் காலையிலையும் சாயங்காலையும் ரெண்டு நேரமும் வந்து விளக்கேற்றி வைக்கிறது வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும். நிலைவாசலில் விளக்கேற்றி வைக்கிறது, அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றுறது, இது ரெண்டுமே வந்து வீட்டில் வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது வறுமை இருந்துச்சு அப்படின்னா விளக்கேற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது அந்த வறுமை வந்து காணாமல் போகிறத நம்ம கண்கூடாக வந்து பார்க்கலாம். இந்த தண்ணீரில் விளக்கேற்றுறது இது வந்து கூடுதல் சிறப்பை வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது மாங்கல்ய பலத்தை வந்து உண்டாக்கும். அவங்களுக்கும் மாங்கல்ய பலத்தை கொடுக்கும், நம்ம கொடுக்குறவங்களுக்கும் மாங்கல்ய பலத்தை வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமை யாராவது வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது நல்ல சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வர வீட்டில் சகல செல்வங்களும் சேரும். செல்வம் அப்படின்னா பணம் மட்டும் இல்லை, தேக ஆரோக்கியம், மன அமைதி, பதவி உயர்வு, நம்மளுக்கு வெளியில் போனோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு, இந்த மாதிரி 16 செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கடவுளை வந்து நல்லா நம்ம கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 16 வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வெளியில் போய் மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட நம்ம கடவுள்கிட்ட சொல்லி கும்பிடும்போது அந்த பிரச்சனைகள் வந்து கம்மியாகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜை. நம்ம பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா பூஜைகளுமே வந்து இரட்டிப்பாக நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்கும். மித்த நாட்களில் நம்ம செய்கிற பூஜைகளை விட பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அம்மன் வழிபாடு நம்ம பண்ணோம் அப்படின்னா கடவுளோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா பச்சை கற்பூரம், ஒரு 5 ரூபாய் காயின், ஒரு வெள்ளி எடுத்திருக்கேன். தங்கம் கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் வந்து போட்டுக்கலாம். சுத்தமான டேப் வாட்டராக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கண்ணாடி டம்ளரில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பித்தளையில் உங்களுக்கு அப்படியே தட்டுலேயே வைக்கணும் அப்படின்னா அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு நில ஒளி வந்து இந்த தண்ணியில் பிரதிபலிக்கணும், அதுதான் வந்து நம்மளுக்கு மெயினு. இந்த தண்ணியில் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து சேர்க்கிற இடத்துல அந்த ஆகர்ஷண சக்தி வந்து நிறையா இருக்கும். தண்ணிக்கே வந்து ஆகர்ஷண சக்தி நிறையா இருக்குது. இன்னமும் மஞ்சள் சேர்க்கும்போது இன்னும் கூடுதலான ஆகர்ஷண சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது கூட வந்து பச்சைக்கற்பூரம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சைக்கற்பூரம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பச்சைக்கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால தான் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து நம்ம பச்சைக்கற்பூரம் வந்து போடுறோம். இதை வந்து கொஞ்சமாக வந்து நுணுக்கி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம மாடியில் வைக்கலாம், இல்லை அப்படின்னா பால்கனியில் வைக்கலாம். மெயினாக வந்து அந்த நில ஒளி வந்து இந்த தண்ணியில் பிரதிபலிக்கணும். காயின் வந்து போட்டுக்கலாம். நம்மளால் எவ்வளோ காயின் போட முடியுமோ அவ்வளோ காயின் வந்து போட்டுக்கலாம். 2 காயின், 3 காயின் அந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் போடலாம். நான் ஒரு 5 ரூபாய் காயின் ஒன்றே ஒன்று வந்து போடுறேன். இது கூடயே வந்து தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று நம்ம போடலாம். இந்த தண்ணியை பூஜை ரூமில் வச்சு தான் நம்ம பண்ணணும். இதுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு பூக்கள் வந்து போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கக்கூடிய பூக்களை வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம பண்ணக்கூடிய பூஜை வந்து அம்மனுக்கு உண்டான பூஜை. நம்ம பௌர்ணமி அப்படின்னாலே அம்மன் வழிபாடு தான் நம்ம பண்ணுவோம். அமாவாசையில் வந்து நம்ம ஆண் தெய்வங்களுக்கான வழிபாடு பண்ணுவாங்க. பௌர்ணமியில் பெண் தெய்வங்களுக்கான வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அது எல்லாமே வந்து ரொம்ப நல்ல சக்தியை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம நில ஒளியில் நம்ம படுற மாதிரி வச்சுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தியை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம நிலவொளியில் போய் நின்றுட்டு கொஞ்ச நேரம்னாச்சும் நம்ம நிலவொளி நம்ம மேலே வந்து படணும். ஒரு அரை மணி நேரம் இந்த தண்ணியோட நம்மளும் நிலவொளியில் இருக்கணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத ஒரு 108 தடவையாச்சும் நம்ம சொல்லணும். நம்ம சொல்ல சொல்ல சந்திர பகவானோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சந்திர பகவான் பார்த்திங்கன்னா மன தெளிவுக்கு உண்டான கடவுள். நம்ம மன தெளிவு நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் வந்து நம்ம வெற்றி அடைவோம். கீழேயும் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த நிலவொளி வந்து மேலே அந்த கண்ணாடி டம்ளர்லேயும் பிரதிபலிக்கும், இந்த கீழே ஊற்றி இருக்கக்கூடிய அந்த தண்ணிலையும் பிரதிபலிக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம நைட்டு நிலா நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை பூஜை அறையிலேருந்து எடுத்துகிட்டு போய் நிலா எங்கே நல்லா தெரியுது அப்படிங்கிற இடத்த பார்த்து இந்த தண்ணியை வந்து நம்ம அந்த இடத்துல வச்சிடணும். இந்த தண்ணியிலிருந்து பார்க்கும்போது நிலாவோட பிரதிபிம்பம் வந்து இந்த தண்ணியில் தெரியணும். இந்த தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு சக்தி பொதுவாகவே அதிகம். இந்த தண்ணியை நில ஒளியிலிருந்து நம்ம பார்க்கும்பொழுது நல்லா வந்து அதிர்வலைகள் நல்லா இருக்கும். நம்ம என்ன வேண்டுதல் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பலிக்கும். நம்ம வந்து பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வங்களை தான் நம்ம ஜாஸ்தி நம்ம கும்பிடுவோம். அம்மன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அம்மன் நம்மளுக்கு எந்த அம்மன் பிடிக்குமோ அந்த அம்மனோட பேரை சொல்லி நம்ம கும்பிடலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி 7 பௌர்ணமிக்கு நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் வந்து 100% நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நம்ம வந்து இயற்கை கிட்ட நம்ம சொல்லும் பொழுது அது வந்து பிரபஞ்சத்தோட இணைக்கப்பட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக அது வந்து நடக்கும். தண்ணீருக்கு வந்து கூடுதல் சிறப்பு, கூடுதல் சக்தி வந்து இருக்குது. அதனால் நம்ம தண்ணிக்கிட்ட என்ன சொன்னாலுமே நடக்கும். நம்ம இந்த தண்ணிக்கு முன்னாடி இருந்து நம்ம சொல்லணும், நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து நல்ல ஒரு பண வறுமை வந்து நீங்கணும், எனக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் கிடைக்கணும், எனக்கு குழந்தை பேறு கிடைக்கணும், எனக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த தண்ணியில் வந்து நம்ம சொல்லணும். நம்ம மன உருகி சொல்லணும். இந்த தண்ணியை வந்து கடவுளாக பாவிச்சு நம்ம வந்து சொல்லும்போது இந்த தண்ணிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. நம்ம சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லுமே வந்து நில ஒளியில இந்த தண்ணியை வந்து நம்ம வச்சிடணும். காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த தண்ணியை எடுத்துடணும். ஏன்னா சூரியனோட கதிர்வீச்சு வந்து இந்த தண்ணி மேலே படக்கூடாது, அது எல்லா அந்த சக்தி எல்லாமே போயிடும். அதனால் நைட்டே வந்து சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 5:30 மணி 6 மணிக்கெல்லாம் வந்து இந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சிடணும். இந்த தண்ணியை வந்து கதவுக்கு பின்னாடி வீடு ஃபுல்லாகவே குழந்தைகளோட மூஞ்சியில், நம்மளோட மூஞ்சியில், ஹஸ்பண்டோட மூஞ்சியில், எல்லாரோட மூஞ்சிலையும் இந்த தண்ணியை தெளிச்சு விடணும். குளிக்கிற தண்ணியில் வந்து இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம குளிக்கணும். இந்த மாதிரி நம்ம பௌர்ணமியில் நிலாவை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட நீண்ட நாள் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக 100% வந்து அது நடக்கிறது உறுதி. இது வந்து நிறைய பேர் பண்ணி அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறி இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வந்து இதை பண்ணி பாருங்கள். பௌர்ணமியை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம இது பண்ண பண்ண நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்றதை வந்து நம்ம கண்கூட பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பௌர்ணமி பூஜை பண்ணுவாங்க, சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. இது எல்லாம் பண்ண பண்ண அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்றதை வந்து அவங்களே கண்கூட வந்து பார்ப்பாங்க.
இந்த மாதிரி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது, பௌர்ணமி பூஜை பண்ணுறது, நம்மளோட வறுமை நீங்கிறதுக்கு நம்ம வந்து கடவுளை வந்து வழிபாடு செய்கிறத தவிர வேறு எதுவுமே. பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடும் ரொம்ப நல்ல சிறப்பானதாக இருக்கும். கடல் சார்ந்த இடங்கள்ல நம்ம போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதுவுமே மிகுந்த பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி சக்தியான நாட்களை வந்து நம்ம தவற விடாமல் அந்த அன்னையில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மித்த நாட்களில் வழிபாடு செய்கிறத விட 4 மடங்கு வந்து நம்மளுக்கு அதீத பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வழிபாடு செய்கிறது, சாமி கும்பிட்றது இதெல்லாம் யாருக்காவது ரொம்ப பிடிக்கும், அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பண்ணணும். பண்ணிட்டு வர வர நம்மளோட கர்ம வினைகள் வந்து நம்ம குறையிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். நம்மளுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னாலே நம்மளோட கர்மா ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு கஷ்டங்கள் ஜாஸ்தி இருக்கும். இந்த மாதிரி வழிபாடு நம்ம பண்ண பண்ண நம்மளோட கர்ம வினைகள் கம்மியாகி நம்மளோட வாழ்க்கையும் வந்து முன்னேற்ற பாதையில் போகிறத நம்ம கண்கூட பார்க்கலாம். கண்டிப்பாக அதனால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.